மதுரை ஒத்தக்கடை பத்திர ஆபீஸ் பக்கத்துல வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். முப்பது அடி ரோட்ல நாலரை சென்ட் லேண்ட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல பிளாட்டும் நார்த் ஃபேசிங்ல மெயின் என்ட்ரன்ஸோட த்ரீ பிஹெச்கேவோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட எலிவேஷன் நல்லா மாடர்னா டிசைன் பண்ணிருக்காங்க. மெயின் கேட் எம்எஸ்ல லேசர் டிசைனோடைய மெயின் கேட்ல இருந்து என்ட்ரு ஆனோடனே போர்ட்டிகோவும் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோ நல்ல ஸ்பேசிஸா அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுத்தி காம்பவுண்டோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மதுரையில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. மேட் பினிஷிங்கோட இந்த வீட்டோட மெயின் டோர் டீக்வுட்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்ல இருந்து என்ட்ரானே லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசிஸாகவும் வென்டிலேஷனுக்காக ரெண்டு பெரிய விண்டோவும் அழகான ஃபால் சீலிங்கும் ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன்லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வீட்டுல வென்டிலேஷனுக்காக நிறைய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஹை சீலிங் மாடல் அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப அட்ராக்டிவா அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூமோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசிஸாகவும் வார்ட்ரோப்பும் லாஃப்ட் கப்போர்டு இருக்கும். அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் டவுன்லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த ரூம்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல அழகான wall tiles and floor tiles lay பண்ணிருக்காங்க. கிச்சனுக்கு பேக் சைட்ல ஓடிஎஸ் ஏரியாவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைச்சிருக்க மாடுலர் கிச்சன். இந்த மாடுலர் கிச்சன்ல ஸ்டோரேஜ்க்காக நிறைய பேஸ் கேபினெட், வால் கேபினெட் நிறைய கேபினெட்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ட்ரானே ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ரைட் சைடு ஒரு பெட்ரூமும் லெஃப்ட் சைடு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைச்சிருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் வார்ட்ரோப்பும் லாஃப்ட் கபோர்டு இருக்கும். அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டில் ஸ்டடி ரூமும் செப்பரேட்டா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைச்சிருக்க தேர்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக பெரிய ரெண்டு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அழகான ஃபால் சீலிங்கும் அதுக்கு ஸ்ட்ரிப்லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மதுரை ஒத்தக்கடை பக்கத்தராசி பக்கத்துல நாலரை சென்ட் லேண்ட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்த பிளாட்ல வடக்கு பார்த்து மூணு பெட்ரூமோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்.